வணக்கம். இன்றைய அதிகாரம் 82 தீநட்பு. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலில் குன்றல் இனிது. பருகுவார் குடிப்பவர் போலினும் போன்றிருந்தாலும் பண்பிலார் குணம் இல்லாதவர் கேண்மை நட்பு பெறுகலில் வளர்வதை விட குன்றல் குறைதல் இனிது நன்றானது. அன்பின் மிகுதியால் அப்படியே அள்ளி பருகுபவர் போன்று அன்பு காட்டினாலும் அவர் பண்பில்லாதவர் ஆயின் அவரின் நட்பு வளர்வதை விட தேய்தல் இனிது. உரிநட்டு அறிவுருவும் ஒப்பிலார் கேண்மை பெறினும் இன் இழப்பினும் என். உரின் பயன் உண்டானால் நட்டு நட்பு கொண்டு அரின் இல்லாமல் போனால் ஒருவும் உருவும் அப்பிலார் ஒத்த நெறி இல்லாதவர் கேண்மை நட்பு பெறினும் அடைந்தாலும் இழப்பினும் தொலைந்தாலும் என்கிறது. பயன் இருப்பின் நட்பு கொள்வதும் பயன் இல்லையேல் விட்டு விலகுவதும் போன்ற பழகுவதற்கு தகுதி இல்லாதவரின் நட்பினை பெற்றால் என்ன, இழந்தால் என்ன? உறுவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவதும் கொள்வதும் கள்வரும் நேர். உறுவது அடைவது சீர்தூக்கும் அளவது பார்க்கும் நட்பு கேண்மையும் பெறுவது கொள்வதும் தான் பெறும் பொருளின் மீதே கண்ணாக இருப்பவரும் கள்வரும் திருடரும் நேர் ஒப்பர். அடையப் போகும் பயனை அளவிட்டு பார்க்கும் நண்பரும் தான் பெறும் பொருளின் மீதே கண்ணாக இருப்பவரும் பொருளை கவரும் கள்வரும் ஒரு தன்மையினர். அமரகத்து ஆற்றிருக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. அமர் போர் அகத்து இடையில் ஆற்று அறுக்கும் வலிமையை கொடுக்கும் கல்லா பயிற்சி பெறாத மா குதிரை அன்னார் ஒத்தவர் தமரின் தம்மையரை விட தனிமை தனிமை இருத்தல் தலை சிறப்பு. போர்க்களத்தில் வீரன் வலிமையை அளிக்கும் பயிற்சியும் போர் திறனும் இல்லாத குதிரையை பெற்றிருக்கும் நட்பினை விட தனிமை மிக சிறந்தது. செய்தேமம் சாரா சிறியவர் கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. செய்து செய்து ஏமம் பாதுகாப்பு சாரா சேராத சிறியவர் சிறுமையின் குணம் கொண்டவர் புன்கேண்மை தீ நட்பு எய்தலின் உண்டாதலை விட எய்தாமை இல்லையாதலால் நட்பு நல்லது. நட்பு செய்து துணையாக சிறுமை குணம் கொண்ட கீழ் மக்களது தீய நட்பினை பெறுதல் விட பெறாமல் இருப்பதே நன்று. பேதமை பெருங்கிழமை. பேதை பெருங்கெழி நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். பேதை அறிவில்லாதவன் பெரும் மிக்க கெழி செறிந்த நட்பின் நட்பை காட்டிலும் அறிவுடையார் அறிவுடையார் ஏதின்மை பகைவர் கோடி கோடி மடங்கு உறும் நன்மையை உண்டாக்கும். அறிவில்லாதவர்களிடம் கொள்ளும் மிகச் சிறந்த நட்பை விட அறிவு உள்ளவர்களின் கொள்ளும் பகைமை கோடி மடங்கு நன்மையாகும்.
நகை வகையர் ஆகிய நட்பின் பகைவரால் பத்தெடுத்த கோடி உறும். நகை சிரித்து விளையாடுதல் வகையர் கூறுபாட்டுடையவர் ஆகிய ஆன நட்பின் நட்பை காட்டிலும் பகைவரால் எதிரிகளால் 10 10 மடங்கு அடுத்து மடங்கான கோடி கோடி உறும் கிடைக்கும். நகைத்து பேசும் வகையினராகிய நட்பினை விட பகைவரால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் 10 கோடி மடங்கானாலும் அவை நல்லவைகளாக கருதப்படும். ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாட சோரவிடல். ஒல்லும் முடியும் கருமும் செயல் உடற்றுபவர் முடியாதாகிய நடிப்பவர் கேண்மை நட்பு சொல்லாடர் ஏதும் சொல்லாதவராய் சோரவிடல் விட்டு விலக. முடியக்கூடிய செயலையும் முடியாது என்று நடித்து கெடுப்பவர் நட்பினை அவருக்கு சொல்லாமலேயே தளர செய்து கைவிட்டு விடுக. கனவினும் இன்னாது மன்னோ வினைவேறு சொல்வேறு பட்டார் தொடர்பு. கனவினும் கனவினால் கண்ணும் இன்னாத துன்பத்தை தருவது மன்னோ. வினை செய்கை வேறு சிறிது சொல் மொழி வேறு பிரிது பட்டார் ஆனால் தொடர்பு நட்பு. செய்யும் செயல் வேறு சொல்லும் சொல் வேறு என மாறுபட்டவரின் நட்பானது நடுவில் மட்டுமின்றி கனவிலும் துன்பத்தை கொடுக்கும். எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கழி மன்றில் பழிப்பார் தொடர்பு. எனைத்தும் ஒரு சிறிய அளவும் குறுகுதல் நெருங்குதல் ஓம்பல் நீங்குதல் மனைக்கழி வீட்டில் நட்டிடாது மன்றில் அவையில் பழிப்பார் பழித்து பேசுவார் தொடர்பு நட்பு. தனியே வீட்டில் நட்பு பாராட்டி பழகிவிட்டு மன்றத்தில் பழித்து கூறுபவரின் நட்பு எவ்வளவு சிறியதாயினும் தன்மை நெருங்காதபடி பார்த்து கொள்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.